Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் ஃப்ரை தான். நம்ம கிச்சனில் வெஜிடபிள்ஸ் தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா இது எல்லாமே நம்ம திரும்ப செடி தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்து மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கிறேன். முனைப்பகுதியை கட் பண்ணி போட்டுட்டு வாழைக்காவை நல்லா சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். கீழே உள்ள காம்பு பகுதியும் எடுத்துடணும். இந்த வாழைக்காவை கொஞ்சம் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். வாழைக்காவை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு வாழைக்காய் எதுவுமே ஒட்டி இல்லாமல் நல்லா தண்ணியில் மிதக்கிற மாதிரி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணி தண்ணியை கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அப்படி எடுத்துட வேண்டியதான். வாழைக்காய் ரொம்ப நேரமும் குக் ஆகுனா கனிஞ்சு போயிடும், பாதி தான் வெந்திருக்கணும். இப்போ இதுக்கு நம்ம மசாலா வரவுறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். வாழைக்காய் ரொம்ப வாய்வுங்கிறதுனால காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வாழைக்காவை நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். வாழைக்காவை பார்த்தாலே தெரியும், நல்லா அரை வேக்காடுக்கு தான் வெந்து வந்திருக்கும். இந்த மசாலாவை நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம விரவி எடுத்துக்கலாம். வாழைக்காயில் நிறைய சத்து இருக்குது. ஒரு வாழைக்காய் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு பேர் திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். வாழைக்காவை டெய்லி நம்ம உடம்புல சேர்த்துட்டு வந்தால் நூறு வயசு வரை நோயின்றி வாழலாம். இப்போ இதில் தண்ணி தெளித்து இந்த வாழைக்காயில் எல்லாம் படுற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைக்காயில் விட்டமின், கால்சியம் சத்துலாம் இருக்குது. மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வாழைக்காய். இது அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். இந்த மசாலாவோடைய ஏற்கனவே வெந்துருச்சு. திரும்ப நம்ம வேக வைக்கிறதுக்கோ பொரிக்கிறதுக்கோ நிறைய எண்ணெய் தேவைப்படாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே நம்ம விரவி வச்சுருந்த வாழைக்காவை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு வறுத்தெடுக்க வேண்டியதான். வெரைட்டி ரைஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ். தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் சீக்கிரத்துலேயும் செய்யக்கூடியது. சமைக்கவே தெரியாத பிகினர்ஸ் கூட இந்த வாழைக்காய் வறுவலை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா கொஞ்சம் ரெண்டு பக்கமும் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி விட்டு எடுத்துட வேண்டியதான். சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்து உங்களுக்கு உடனே வரும்.